السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹு தாலாவுக்கு தன் பணிவை வெளிப்படுத்துவதில் உச்சக்கட்ட ஒரு நிலைதான் சுஜூதாக இருக்கின்றது. சுஜூதின் மூலம் ஒரு மனிதன் அல்லாஹு தாலாவுக்கு அடிபணிவதையும் அல்லாஹு தாலாவுக்கு பணிவடைந்து செல்வதையும் அவன் மிக உயர்ந்த ஒரு நிலையின் மூலம் வெளிப்படுத்துகின்றான். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா இதனால் தான் ஃபஸ்ஜுது லில்லாஹி வஅபுது, நீங்கள் அல்லாஹுக்கு சுஜூத் செய்யுங்கள், வஅபுது நீங்கள் வணங்குங்கள் என்று வணக்கத்தையும் சுஜூதையும் சேர்த்து சொல்லியிருக்கின்றான். காரணம், வணக்கத்தில் மிக முக்கியமானது அல்லாஹ்வை நாம் உண்மையான முறையிலே வணங்குகின்றோம் என்பதை நிரூபிக்கக்கூடிய ஆக சிறந்த ஒரு நிலைதான் சுஜூதாக இருக்கின்றது. وَمِنَ اللَّيْلِ فَاسْجُدْ لَهُ وَسَبِّحْهُ لَيْلًا طَوِيلًا, நீங்கள் இரவிலே நீண்ட நேரம் சுஜூதிலே இருங்கள், அதிலே அல்லாஹ்வை அதிகம் தஸ்பீஹ் செய்யுங்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றார். ஹுதுஹுத் என்ற பறவை சப என்ற ஊரிலே இருக்கக்கூடிய அந்த அரசியை பார்க்க சென்றது. அந்த அரசி செய்த ஒரு செயலை சொல்லி காட்டியது. சொன்னது, வஜத்துஹா வகௌமஹா யஸ்ஜுதூன லிஷ்ஷம்ஸி மின் தூனில்லாஹ், நான் அந்த அரசியையும் அந்த அரசியின் கூட்டத்தையும் அல்லாஹ் அல்லாத சூரியனை பார்த்து சூரியனுக்கு சுஜூத் செய்வதை நான் பார்த்தேன் என்று அந்த ஹுதுஹுத் பறவை ஆச்சரியப்பட்டு சொன்னது. சுஜூத் என்பது அல்லாஹுக்கு சொந்தமானது. இந்த மக்கள் சபவாசிகள் அல்லாஹ்வை விட்டுவிட்டு அவர்கள் சூரியனை சுஜூத் செய்வதை அந்த ஹுதுஹுத் பறவை ஆச்சரியமாக சொன்னதை குர்ஆன் மிக தெளிவாக சொல்லி காட்டியிருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே வஇதா குரிஅ அலைஹிமுல் குர்ஆனு லா யஸ்ஜுதூன், காஃபிர்களை பற்றி சொல்லும் பொழுது அவர்களுக்கு குர்ஆன் ஓதி காட்டப்பட்டால் அவர்கள் அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்ய மாட்டார்கள் என்பதை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சுஜூத் செய்வதில் ஏராளமான சிறப்புகள் இருக்கின்றன. சுஜூத் செய்வதன் மூலமாக ஒரு மனிதனுடைய அந்தஸ்துகள் உயர்த்தப்படுகின்றன, பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸை சௌபான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுகின்றார்கள். வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், சொர்க்கத்திலே என்னை நுழைவிக்கக்கூடிய ஒரு அமலை சொல்லி காட்டுங்கள் என்று சொன்னார்கள். அல்லது அல்லாஹுக்கு மிக விருப்பமான ஒரு அமலை சொல்லி காட்டுங்கள் என்றார்கள். சைலண்டாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். மீண்டும் கேட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒன்றும் பேசவில்லை. மீண்டும் கேட்டார்கள், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அலைக பிகஸ்ரத்தி சுஜூத், நீங்கள் அதிகம் சுஜூத் செய்யுங்கள். ஃபஇன்னக லா தஸ்ஜுது லில்லாஹி சஜ்ததன் நீங்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி ஒரு சுஜூத் செய்தால் அல்லாஹ் ஒரு அந்தஸ்தை உயர்த்துகின்றான், பாவங்களை மன்னிக்கின்றான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். ஒரு மனிதன் சுஜூத் செய்யும் பொழுது சொர்க்கத்துக்கு சொந்தமானவனாக மாறிவிடுகின்றான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள், ஒரு மனிதன் சஜிதாவுடைய ஆயத்தை ஓதி, குர்ஆனிலே இருக்கக்கூடிய 15 14 சஜிதாவுடைய இடங்கள் இருக்கின்றன, அந்த இடம் வரும் பொழுது அதை ஓதி சஜிதா செய்தால் ஷைத்தான் அழ ஆரம்பிக்கின்றான். சொல்கின்றான், யா வைலா, கேடே, கைசேதமே, நான் ஆதமுடைய மனிதனுக்கு சுஜூத் செய்யுமாறு ஏவப்பட்டது, அவன் சுஜூத் செய்தான், அவனுக்கு சொர்க்கம் இருக்கின்றது. எனக்கு சுஜூத் செய்யுமாறு ஏவப்பட்டது, நான் சுஜூத் செய்ய மறுத்தேன், எனக்கு நரகம் என்று ஷைத்தான் சொன்ன செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். எனவே அல்லாஹுக்காக வேண்டி சுஜூத் செய்யும் பொழுது நிச்சயம் எமக்கு சொர்க்கம் இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சுஜூத் என்பது எமது துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்குரிய முக்கியமான இடமாக இருக்கின்றது. ஹதீஸிலே பதிவாக இருக்கின்றது, ஒரு மனிதன் அல்லாஹுக்கு நெருக்கமாக இருக்கக்கூடிய ஆக உயர்ந்த நிலைதான் சுஜூதாக இருக்கின்றது. அக்ரப் மா யகூனுல் அப்து மின் ரப்பிஹி வஹுவ சாஜித். ஒரு மனிதன் சுஜூதில் இருக்கும் பொழுது அல்லாஹுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்றான். ஃபஅக்ஸிரு துஆ, அதிலே நீங்கள் அதிகம் துஆ செய்யுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, யாரெல்லாம் ஈமானுடன் சுஜூத் செய்கின்றார்களோ அவர்களுக்கு நாளையிலே உயர்ந்த ஒரு அந்தஸ்து இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளை மறுமை நாளையிலே மனிதர்களுக்கு முன்னால் வருவான். அவனை பார்த்தவுடன் ஈமானுடன் இஹ்லாசுடன் சுஜூத் செய்த அனைத்து முஃமின்களும் அவனை பார்த்தவுடன் செய்வது முதலாவது செய்வது சுஜூதிலே விடுவார்கள். அந்த சந்தர்ப்பத்திலே யார் முகஸ்துதிக்காக வேண்டி காட்டுவதற்காக வேண்டி உலகத்திலே சுஜூத் செய்தார்களோ அவர்களும் சுஜூத் செய்ய முயற்சிப்பார்கள். அவர்களது முதுகு ஒரு பலகையை போன்றிருக்கும், அவர்களுக்கு சுஜூத் செய்ய முடியாமல் போகும் என்ற ஹதீஸ் புகாரியிலே பதிவாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, சுஜூதிலே அதிகமாக அல்லாஹ்வை நாம் தஸ்பீஹ் செய்ய வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுப்ஹான ரப்பியல் அலா வ பிஹம்திஹி சுப்பூஹுன் குத்தூசுன் ரப்புல் மலாயிகதி வர்ரூஹ் என்றெல்லாம் ஓதக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். விசேஷமாக சுன்னத்தான தொழுகையிலே அல்லாஹும்ம ஃபிர்லி தம்பி குல்லஹ திக்கஹு வ ஜுல்லஹ வ அவ்வலஹு வ ஆஹிரஹ வ சிர்ரஹு வ அலானியதஹ என்ற துஆவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது மக்ஃபிரத்துக்காக வேண்டி கேட்கக்கூடியவர்களாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள். இதே போன்று அல்லாஹும்ம இன்னி அஊது பிரிதாக மின் சஹதிக் வ பிமுஆஃபாத்திக மின் உகூபத்திக். யா அல்லாஹ், உனது பொருத்தத்தை கொண்டு கோபத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன், உனது மன்னிப்பை கொண்டு உனது தண்டனையை விட்டும் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்யக்கூடியவர்களாக இருந்திருக்கின்றார்கள். வழமையாக தொழுகையிலே சுஜூத் செய்வோம். இது போக இரண்டு வகையான சஜிதாக்கள் இருக்கின்றன. ஒரு சஜிதா சுஜூது ஷுக்ர், எப்பொழுதெல்லாம் அல்லாஹ்வுடைய ஒரு பாக்கியம், திடீரென்று ஒரு பாக்கியம் கிடைக்கின்றதோ, ஏதாவது ஒன்றிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கின்றதோ, அந்த சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்காக வேண்டி செய்யக்கூடிய சஜிதா. இதற்கு உது தேவை கிடையாது, இதற்கு தக்பீர் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த பாக்கியம் கிடைத்த உடனே அல்லாஹ்வுக்காக வேண்டி நாம் செய்வது சஜிதா ஷுக்ராக இருக்கின்றது. இரண்டாவது சஜிதா இருக்கின்றது சுஜூது திலாவா. குர்ஆனுடைய சில வசனங்கள் இருக்கின்றன, அந்த இடங்கள் வரும் பொழுது நாம் சஜிதா செய்ய வேண்டும். ஷாஃபிஈ மத்ஹபின் படி 14 இடங்கள் இருக்கின்றன, ஏனைய மத்ஹபின் படி 15 இடங்கள் இருக்கின்றன. அந்த 15வது இடத்தை ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பாக்கியம் கிடைத்ததற்காக வேண்டி சுஜூத் செய்தார்கள். அது சஜிதா ஷுக்ர் என்று சொல்கின்றார்கள். ஏனைய உலமாக்கள் சஜிதா திலாவா என்று சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் இந்த இடங்கள் வரும் பொழுது நாம் சஜிதா செய்ய வேண்டும். அந்த இடத்தில் செய்ய வேண்டிய துஆ சஜத வஜ்ஹிய லில்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு பிஹௌலிஹி வகுவத்திஹி ஃபதபாரக்கல்லாஹு அஹ்ஸனுல் காலிகீன். உலமாக்கள் சொல்கின்றார்கள், பொதுவாக சுஜூது திலாவாவுக்கு வுது அவசியம். சுஜூது திலாவா குர்ஆனிலே இருக்கக்கூடிய இந்த 15 இடங்கள் வரும் பொழுது நாம் சஜிதா செய்கின்றோம், அதற்கு வுது அவசியம். தக்பீர் தேவையா இல்லையா என்பதிலே உலமாக்களுக்கு இடையிலே கருத்து வேற்றுமை இருக்கின்றது. ஆனால் வுது என்பது அவசியம் என்பதை உலமாக்கள் வலியுறுத்தி இருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுக்காக வேண்டி சுஜூத் செய்து துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஈமானுடன் உலகத்திலே வணக்கம் செய்து நாளை மறுமை நாளையிலே அவனுக்கு முன்னால் சுஜூத் செய்யக்கூடிய பாக்கியத்தை பெற்ற முஃமின்களுடைய கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.